K L M AXIVA Gold Loan, முன்னேற்றத்திற்கான வழி எல்லோருக்கும்.
நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் பதினெட்டு மாரியம்மன் கோவில்களில் ஆண்டு திருவிழாவில் பாரம்பரிய சிலம்ப நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் எட்டு மாத கர்ப்பிணி மற்றும் ஐந்து வயது சிறுமி சிலம்பம் விளையாடிய காட்சி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது.
ஐப்பசி மாத பௌர்ணமி கிரிவலத்தையொட்டி திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் சுமார் பனிரெண்டு லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் குவிந்தனர். கோயிலில் கடும் கூட்ட நெரிசலால் பக்தர்கள் சுமார் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். மேலும் கட்டுக்கடங்காத கூட்டத்தால் சில பக்தர்கள் தடுப்புகளின் மீது ஏறி குதித்து அம்மன் சன்னதிக்கு உள்ளே சென்று சாமி தரிசனம் செய்தனர்.
K L M AXIVA Gold Loan, முன்னேற்றத்திற்கான வழி எல்லோருக்கும்.